அதே மாதிரி இப்போ பணத்தினுடைய மரியாதையும் சரி, அதிகாரம் எப்படி அதை வந்து தீர்மானிக்கப்படுது சார்?
ஓகே, பணம்ங்கிறது வெறும் ஒரு காகிதம், அது மேலே மையால் அச்சடிக்கப்பட்ட ஒரு டிசைன், இதுதான் பணம். இதுக்கு எங்கேருந்து அதிகாரம் வரும் அப்படின்னா, நம்ம கிராஸ் டொமஸ்டிக் ப்ரொடக்ஷன் சொல்லுவோம். அதாவது இயற்கை நமக்கு கொடுத்த பொருள்களின் மதிப்பும் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட பொருள்களின் மதிப்பும், இந்த ரெண்டு கூட்டு மதிப்போடைய ஒரு வெளிப்பாடு தான் பணம். இப்போ இன்றைக்கி 100 ரூபாய் பொறுமானம் உள்ள பொருளை இயற்கை நமக்கு கொடுக்குது. ஒரு தேங்காய் இளநீன்னு வர்றது, ஒரு ஆடு மாடு குட்டி போட்டு பெருகிறது. ஸோ இப்போ இந்த பொருள்களோட மதிப்பு ஒரு 100 ரூபாய். நம்ம வேலை செஞ்சு, இப்போ தக்காளி காய்க்கும், அதை சாசா மாற்றுறது நம்ம வேலை. அப்போ மனிதர்கள் வேலை செஞ்சு உருவாக்குனதும் இயற்கை உருவாக்கி கொடுத்ததும் இங்கே ஒரு 100 ரூபா, இங்கே ஒரு 100 ரூபா இருக்குது அப்படின்னா, இந்த 200 ரூபா பொறுமானம் உள்ள பொருளை வர்த்தகம் பண்ணிக்கிறதுக்காக 200 ரூபா பிரிண்ட் பண்ணலாம். இப்படி தான் வந்து பணம் வரும். ஆனால் பிரிண்ட் பண்ணும்போது அதிகாரம் எங்கேருந்து வரும் அப்படின்னா, அதை எந்த நிறுவனம் வெளியிடுதோ, அது தனியார் வங்கியாக இருக்கட்டும், மத்திய வங்கியாக இருக்கட்டும், அரசாங்கமாக இருக்கட்டும், அவங்க தான் அதை உறுதிப்படுத்துகிறாங்க. நீங்கள் இதை நம்பி வாங்கிக்கிங்க, நான் பொறுப்பு அப்படின்ற அதிகாரத்தை கவர்னர் சைன் போட்டு இதை நம்பி, இதை பணமாக நம்பி ஏற்றுக்குங்க.
அதுலேயே கவர்னர் சைன் போட்டு வராங்க.
நம்ம வந்து பண மதிப்பிழப்பீட்டிலே பார்த்தோம், திடீர்னு ஒரு நாள் 1000 ரூபா நோட்டுக்கு மரியாதை இல்லைன்னு அது வெறும் பேப்பராக அந்த ஒரு நொடியில் மாறிடுச்சு. அப்போ அதுக்கு அதிகாரன்றது நிலைத்தன்மையோடு இருக்கிறது இல்லை, அதை யார் வெளியிடுறாங்களோ அவங்க கொடுக்குற நம்பிக்கை, ட்ரஸ்ட், அந்த நம்பிக்கையின் பேரில் அந்த பணத்தை நம்ம வர்த்தகம் பண்ணிக்கிறோம். அந்த அதிகாரம் நிலையாகவும் இருக்காது. அதனால தான் இந்தோனேஷியா மாதிரி வெனிசுலா மாதிரி நாடுகளில் திடீர்னு ஒரு நாள் பணம் மரியாதை இல்லாமல் போயிடுது, அதை வெறும் பேப்பராக மக்கள் பார்க்குறாங்க. ஸோ அந்த அதிகாரம் யார் அச்சடிச்சாங்களோ அவங்க கொடுக்குறது, அது ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான்.